சுனன் நசாயில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறாம் இலக்கில் வருகிறது. உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அமரனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் எனக்கு ஏவினார்கள், அன் அக்ரா அல் முஅவ்விதாத் துபர குல்லி ஸலாத், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் குல் அஊது பிரப்பின் நாஸ் குல் அஊது பிரப்பில் ஃபலக், முஅவ்விதாத்தை ஓதுமாறு ஏவினார்கள் என்று வருது. முஅவ்விதாத் என்று சொன்னால் குல் அஊது பிரப்பில் ஃபலக்கும் குல் அஊது பிரப்பின் நாஸ் மட்டும்தான். குல் அஊது பிரப்பில் ஃபலக்கும் குல் அஊது பிரப்பின் நாஸ் மட்டும்தான் முஅவ்விதாத். இந்த முஅவ்விதாத்துக்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு பின்னால் ஓதுமாறு சொன்னார்கள். இந்த சில அறிஞர்கள் என்ன செய்றாங்கன்னா, குல் ஹுவல்லாஹு அஹதையும் ஒரு செய்தியை ஆதாரமாக அடிப்படையாக வைத்து, தொழுகைக்கு பிறகு என்ற செய்தி அல்ல, இரவு நேரத்தோட வரக்கூடிய ஒரு செய்தியை ஆதாரமாக அடிப்படையாக வைத்து சேர்க்கிறார்கள். ஆனால் தேடி முடிவாக நாம பார்ப்போம் என்று சொன்னால் குல் ஹுவல்லாஹு அஹத் அதுல வராது. முஅவ்விதாத்துக்குள்ள குல் ஹுவல்லாஹு அஹத் என்ன செய்யாது, அதுல வராது. முஅவ்விதாத் என்றது அஊது என்று வாருது. முஅவ்வித் என்ன தெரியுமா? அஊது என்று வாருது. குல் ஹுவல்லாஹு அஹத்ல அஊது என்ற வார்த்தை என்ன செய்யுது? இல்லை. இப்போ முஅவ்விதாத்னா குல் அஊது பிரப்பின் நாஸ் வாரது, குல் அஊது பிரப்பில் ஃபலக் வாரது. இதான் முஅவ்விதாத். தொழுகைக்கு பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் அஊது பிரப்பில் ஃபலக் இவைகளை ஓதுமாறு சொன்னார்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால். இதுதான் சஹீஹான செய்தி. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் நம்ம என்ன ஓதணும்? குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் மட்டும்தான். இதை நம்ம ஓத வேண்டும். அதே நேரத்தில் ஒரு செய்தி இந்த இடத்துல ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். எல்லா துவா இதுலயும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இதுல வந்து இல்ல, சில துவாக்களை எழுதிக்கிறாங்க என்னன்னு சொன்னால், மக்ரிபுக்கு பின்னாலும் அதாவது சுபஹுக்கு பின்னாலும் இந்த குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் ஹுவல்லாஹு அஹதை மூன்று முறை ஓத வேண்டும். மூன்று முறை ஓத வேண்டும். ஆனா இது சம்பந்தமா சஹியான ஹதீஸும் கிடையாது, லைவான ஹதீஸும் கிடையாது. இது சம்பந்தமா எந்த விதமான சஹியான செய்தியோ லைவான செய்தியோ கிடையாது. இது எந்த இந்த பிரச்சனை எப்படி வந்திருக்கும் என்று நம்ம தேடி பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது ஷேக் அப்துல் அசீஸ் பின் பாஸ் அவர்கள் இந்த அதாவது திக்ர் சம்பந்தமாக ஒரு நூல் எழுதுகிறார்கள். அந்த நூல்ல தவறு காரணம் ஏதோ ஒரு தவறால என்ன செஞ்சிட்டாரு, காலையில ஓதுற அந்த திக்ரை கொண்டு போய் என்ன செஞ்சிட்டாரு, சுபஹுக்கும் இந்த மக்ரிபுக்கும் பின்னால் என்கின்ற ஒன்றத்தோடு சம்பந்தப்படுத்திட்டான். சம்பந்தப்படுத்தி ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் இப்படி ஓத வேண்டும் என்று சொல்லி போடுறாரு. இந்த செய்தி என்ன செய்யறாருன்னா, ஹிஸ்னுல் முஸ்லிம் இருக்க சயீத் இப்னு வஹப் அல் கஹ்தானி அவர்கள் ஹிஸ்னுல் முஸ்லிம் என்ன செய்யறாருன்னு சொன்னால் இதை வந்து பதிவு செய்யறாரு. பதிவு செஞ்சுட்டு ஷேக் பின் பாஸ் அவருடைய புத்தகத்தை ஆதாரமா போட்டிருந்தார் ஆரம்பத்துல. அதை மொழிபெயர்த்தவங்க நம்ம என்ன செஞ்சிட்டோம்னு சொன்னால் இந்த போர்டுல எல்லாம் என்ன செஞ்சிட்டோம், அதை கொண்டு வந்து விட்டோம். அதுக்கு பின்னால் அவர் திருத்தி கண்டார். அவருக்கு சுட்டி காட்டப்பட்ட உடனே, ஓ இப்படி செய்தி ஒன்று இல்லையா, அவர் பிழை விட்டுட்டான், அவர் எடுத்துட்டாரு. யார் எடுக்கல? அம்மா என்ன செய்யல, எடுக்கவில்லை. இதை மூன்றையும் மூன்று முறை ஓத வேண்டும் என்று இந்த மகரிபுக்கும் சுபவுக்கு பின்னுக்கால செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ளுங்கள். எல்லா தொழுகைக்கு பின்னுக்காலையும் திக்ர் பொதுவா தான் வந்திருக்கு.
சுபகு மகரிபுக்கான ஸ்பெஷல் எந்த திக்ரும் இல்லை. சுபகு தொழுகைக்கு பிறகு ஸ்பெஷல், மகரிப் தொழுகைக்கு பிறகு ஸ்பெஷல் எதுவுமே கிடையாது. சகியான எதுவும் கிடையாது என்பதை நீங்க என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். எல்லா தொழுகைக்கும் பொதுவான திக்ர் மட்டும்தான் வந்திருக்கிறதே ஒழிய இது பிழையான அம்சம். இந்த குல்ஹுல்லாஹு குல்லபிரபில் ஃபலக் குல்லபிரபின் நாஸ் கூட மூன்று மூன்று முறை மகரிபுக்கும் சுபகுக்கு பின்கால ஓதணும் என்ற செய்தி ஆதாரம் இல்லாதது, அதாவது பலகீனமான ஆதாரம் கூட இல்லாத ஒரு செய்தி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அதோடு சேர்த்து இந்த ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் ஆயத்துல் குர்சி ஓதுறது இருக்குது. யார் ஆயத்துல் குர்சி ஓதுகிறாரோ அவர் வந்து சொர்க்கத்தை விட்டு என்னது அந்த சொர்க்கம் போறதுக்கு மௌத்தை தவிர வேற எதுவும் என்ன தடை இல்லை என்கின்ற ஒரு செய்தி வருகிறது. இந்த செய்தியில அறிஞர்களுக்கு கருத்து முரண்பாடு இருக்கிறது. சிலர் பலகீனம் என்கிறார்கள், சிலர் பலம் என்கிறார்கள். நாம் தேடி பார்த்த அளவில் நம்மளுக்கு பலகீனமாக விளங்குகிறது. ஆனாலும் கூட அதிகமான இஸ்லாமிய அறிஞர்கள் வந்து இந்த ஹதீஸை என்ன செய்கிறார்கள், சஹீஹ் என்று சொல்லிக்கிறாங்க. அதை கருத்து முரண்பாட நான் உங்களுக்கு கருத்து முரண்பாடாக என்ன செஞ்சுட்டேன், பதிவு செய்து விட்டேன். நீங்க அதை என்னது அதை மற்றவர்களிடத்திலும் கேட்டு அந்த விஷயத்துல முடிவெடுத்துக்கோங்க. ஆனா இது கருத்து முரண்பாடான ஒரு நிலைப்பாடான ஒரு செய்தி. இது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் அல்ல. சிலர் சில அறிஞர்கள் அதை பலகீனமானது பலம் என்கின்ற அளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வாதம் அதில் என்ன செய்து இருந்து கொண்டிருக்கிறது. லேசா முடிவெடுக்கக்கூடிய மாதிரி அமைப்பில் இல்லை. நான் பார்த்து தேடின அளவில் அது பலகீனமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்க என்ன செய்யுங்க, இது சம்பந்தமாக மற்றவரிடத்துல கேட்ட ஒரு முடிவுக்கு என்ன செய்யுங்க வாங்க என்பதை நான் இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறேன்.